45 45.
யார் இது? அதுவும் இந்த நேரத்துல கூப்பிடுறாங்க. Hello.
Hello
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 hello hello hello. அக்கா, இப்பதான் வேலை முடிஞ்சதா?
ஆமாண்டி.
சரி சரி, போங்க போங்க.
hello hello hello.
ஏங்க, நீங்க என்ன ரேடியோ குழாயா? மைக் செட் வச்சு செக் பண்றீங்களா? மைக் செட்டுக்காரங்க கூட ஹலோ மைக் டெஸ்டிங் 1 2 3ன்னு சொல்லுவாங்க. நீங்க என்னடானா ஹலோ ஹலோன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க ஃபோன் அட்டன் பண்ணிட்டு அடுத்த ஆள்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் வேற என்ன சொல்றது?
ஏன் உங்க போன் அட்டன் பண்ணா என் அக்கா கூட பேசக்கூடாதா?
பேசலாங்க. ஆனா ஒரு நிமிஷம் இருங்கன்னு ஃபோன் கூப்பிட்டவங்க யாரோ அவங்க கிட்ட சொல்லிட்டு பேசணும்.
நான் பேசினது உங்களுக்கு கேட்கலையேன்னு வெளியே வந்தேன். அப்போ என் அக்கா வந்துச்சு பேசுனா, இது தப்பா?
சரி, அதை விடுங்க. நான் கேட்க வந்த விஷயத்தை கேட்டுறேன். ரெண்டு பேரும் பிரியறதுல சந்தோஷம் தானே?
என்னது? ஏங்க என்ன பேசுறீங்க? ரெண்டு பேர் பிரியறதுல என்ன சந்தோஷம்? சேர்ந்து இருக்கிறதுல தான் சந்தோஷம். ஒரு குழந்தைக்கு அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இருந்தாதான் சந்தோஷம். சொந்தம் பந்தம்னு சேர்ந்து இருந்தாதான் சந்தோஷம்.